யாரோ சுமை தூக்கும் தொழிலாளின்னு தானே நினைச்சிங்க. இவர் வேற யாருமே இல்லை, கோவையில் மிகப்பெரிய பணக்காரர்கள்ல ஒருத்தர். கொரோனா பாதிப்பு நிவாரணமா முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு 1 கோடி ரூபாயை கொடுத்திருக்காரு. வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்துல மிகப்பெரிய கோசாலை நடத்துபவர். கோவையில் ஒரு சில அடையாளங்கள்ல குறிப்பிடத்தக்க அடையாளமான ஸ்ரீதேவி டெக்டைல்ஸின் உரிமையாளர். இவர் பெயர் சிவகணேஷ். தமிழ் திரைப்பட மாஃபியா வில்லன் மாதிரி எங்கேயோ ஒரு வெளிநாட்டு தீவு பீச்சில் கோட் ஷூட் போட்ட 40 அடியாட்கள் புடைசூழ கையில ஒரு லேப்டாப்போட உட்கார்ந்துகிட்டே பிஸ்னஸ் பண்ற அளவுக்கு திறமையும் பணமும் வச்சிருக்கிற நபர். ஆனா உணவில்லாம வாடுற ரோட்டோர மக்களுக்கு உணவுப் பொருட்கள்ல அனுப்புற கேப்ல கிடைச்ச சாப்பாடை சாப்பிட்றாரு. நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு யதார்த்தத்தால நிரம்பி வழியிற மனுஷர். எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லை. யாருக்கு எவ்வளோ கொடுக்கணுங்கிறத கடவுள் நம்ம மூலமா அனுப்பி வைக்கிறான். நாம வெறும் கணக்கு புள்ள வேலை மட்டும்தான் பார்க்குறோம், அதுக்கான சம்பளத்தை வாங்கிக்கிறோம். வாழ்க்கைன்றது அவ்வளவுதான்னு ஆசைகள்ல இருந்து விலகி நிற்கிற அந்த உடையும் உடல் மொழியும் வாழ்க்கையோட பெரும்பாலான பாடங்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துடும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.